கடந்த 2 நாட்களாக திருப்பரங்குன்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
4 காவி கும்பல் வந்து ரோட்டில் கத்திட்டு போகிறது வந்து பிரச்சனை ஆகாது. அது அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் அதை இடது கையால் புறந்தள்ளி விட்டு நகர்ந்திருக்கிறார்கள்ங்கிறது தான் அடிப்படை செய்தி. இன்னொன்று, மலையில் வந்து தீபம் ஏற்றுவதற்கு தடை அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ரிப்பீட்டடாக சங்கிகளும் திமுகவுக்கு எதிரான சக்திகளும் தமிழ்நாட்டுக்கு எதிரான சக்திகளும் தொடர்ச்சியாக பரப்பிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் ஒரு மலை இருக்குது. இந்த மலையில் எங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தருடைய பார்வையையும் ஒரு ஆலய நிர்வாகம் நிறைவேற்ற முடியாது. ஆலய நிர்வாகம் தன்னுடைய மரபு என்ன, தன்னுடைய பண்பாடு என்ன, அது 100 வருஷமா 200 வருஷமா காலங்காலமாக எதை பின்பற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறதன் அடிப்படையில் எந்த இடத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய உரிமை ஆலய நிர்வாகத்திற்கு உண்டு. அப்போ கோயில் என்ன பண்ணியிருக்குன்னா, பக்தர்களுடைய நம்பிக்கைப்படி வழிபாட்டு மரபுப்படி எங்கே ஏற்றணுமோ அங்கே ஏற்றிடுச்சு. கலவரம் பண்ண வந்த காவி கூட்டத்தை தமிழ்நாடு அரசு ஒடுக்கி கலவரத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. அப்போ வழக்கமான கொண்டாட்டத்தை ஆலயம் உறுதி செய்திருக்கிறது, தமிழ்நாட்டின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்திருக்கிறது. அதுதான் நடந்தது.